ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்கணும்னா third revision test two thousand twenty ஃபைவ்ல நடந்த original question paper English tenth ஸ்டாண்டர்டோட English question paper. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து தமிழ் போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க, ஃபுல்லாக பாருங்கள். இதுலேருந்து நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் ஆனுவல் எக்ஸாமுக்கு கவர் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரிவிஷனோட கொஸ்டின்ஸ் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். So you have to once watch and ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு ரெடி ஆகுங்க. ஓகேவா? இதுலேருந்து மேக்ஸிமம் நம்மளுக்கு வர வாய்ப்புகள் இதில் ஆனுவல் எக்ஸாமுக்கு வரும். So you have to watch full questions. And வேறு ஏதாவது கொஸ்டின் வேண்டாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், யூஸ் ஆகட்டும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்க் ஹண்ட்ரடு ஹண்ட்ரடில் வந்து பார்த்தோமாங்க ஃபஸ்ட்டு வந்து சினானிம்ஸ். ஓகேவா? டெஸ்பரேட்டுக்கு என்ன ஆன்சரு? தம்புடு அண்டு டெலிரியஸ். அதுக்கடுத்து பார்த்தோமாக்க ஆண்டனிம்ஸ் இண்டிக்னன்ட், ரிவைவ், டிஸ்எபிலிட்டி. சரிங்களா? அதுக்கடுத்து ஏழாவது கொஸ்டின் வந்து கரெக்ட் ப்ளூ ப்ளூரல் ஃபார்ம் கேட்டிருக்காங்க ஃபர்னிச்சர். எயித்து வந்து ப்ரிஃபிக்ஸ் கேட்டிருக்காங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டுக்கான ப்ரிஃபிக்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ஃபுல் ஃபார்ம் அப்ரிவியேஷன் என்ஜிஓ கேட்டிருக்காங்க. Complete the following sentence with the most appropriate phrasal verb given below. கீழே வந்து இதில் வந்து ப்ரைசல் வெர்ப் இது வருமோ அதை நம்ம வந்து ஃபில்லப் பண்ணணும். பதினொன்று பார்த்தோமாக்க ஓவர், அதுக்கு வந்து suitable pair in form of compound. And பன்னெண்டு பார்த்தோம் fill in the blank with the most appropriate preposition given below. Herman looked dash me in some alarm. இது வந்து preposition. Okay sir students. And then பார்த்தோமாக்கும் பதிமூணு வந்து Sumitra is always dash questions. இதில் வந்து following sentence using the most appropriate tense வந்து இதில் நிரப்ப சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பதினாலு பார்த்தோமாக்கும் given four alternatives. My mother called me dash I was playing football. இது எந்த ஆன்சர் வருமோ அதை வந்து நம்ம வந்து இது பண்ணணும். கிராமர்லேருந்து ஒன் வேலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா டூ மார்க் கொஸ்டின்ஸ். இது வந்து what did the young bird's family do when he started flying? Who is Mister Culverton Smith? How did Sanyal show that he had a sense of self respect? Why did Mister Hamel blame himself? அதுக்கடுத்து பார்த்தோம்னா டூ மார்க் கொஸ்டின்ஸ். சரிங்களா? Answer the three followings any of this. Nineteen twenty and twenty ஒனில் வந்து நம்ம ஏதாவது மூணு அட்டன் பண்ணணும். இது மூணு அட்டன் பண்ணணும். Twenty two twenty three sorry twenty two ஆ நாலில் மூணு அட்டன் பண்ணால் போதுமானது. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க டூ மார்க் கொஸ்டின்ஸ். இது வந்து வந்து நம்மளுக்கு என்னன்னா வந்து கிராமர்ஸு, சரிங்களா? எல்லாமே கிராமரை வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு வரும். ஸோ சிம்பிள் தான், நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தோம்னா டூ மார்க் கொஸ்டின்ஸ். இது வந்து கரெக்டான டெசிக்னேஷன் சாரி டெஸ்டினேஷன் வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ வந்து stranger ask you to direct him her to the M S K book stall, give some instruction to him or help self சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்க, எங்கே இருக்காங்க, அவர் வந்து எம்எஸ்கே அங்கே போகணும், எம்எஸ்கே புக் ஸ்டால் போகணும். ஸோ இவருக்கு வழி சொல்லணும். இதுதான் டூ மார்க்கு, ஈஸி தான். இப்படி கொஸ்டின்லாம் நம்ம விடவே கூடாது, பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் five mark big questions. Highlight the factors responsible for the all women Indian Navy crew to carry out their expedition. Thirty பார்த்தோமாக describe the funny incident that caused the confusion in the house. How do you how do we use technology in our day to day lives? Give an account of the last day of M. Hamel in school. அதுக்கடுத்து பார்த்தோமாக five mark questions. Answer any two of the followings. Thirty three, thirty four, thirty five வந்து ஈஸியானது. Read the following stanza and answer the questions given below. அதுக்கு தேர்ட்டி சிக்ஸ், தேர்ட்டி செவனா ஆ அதுக்கடுத்து தேர்ட்டி செவன் பார்த்தோமா ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ். இது வந்து rearrange the following sentence to coherent order. கரெக்டான ஆர்டரில் இதை எழுதணும். இதெல்லாம் ஈஸியான கொஸ்டின்ஸ். இதெல்லாம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து இது பார்த்தோமாக்க தேர்ட்டி எயிட் பேராகிராஃபை படிச்சுட்டு நம்ம வந்து இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். அதுக்கடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ். அதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஈஸியான கொஸ்டின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. அண்ட் வேறு எதாவது கொஸ்டின் வேணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இது நாற்பத்தி நாலு ரீ ரீடேட் பண்ணணும் சென்டென்ஸாக. அதுக்கடுத்து இது பார்த்தோமாக்க நம்மளுக்கு வந்து போயம். இது strong is she dash mess with her, அதுக்கு இடையில உள்ள எழுதணும். அதுக்கடுத்து பார்த்தோமாக்க பேராகிராஃப் ஒன் ஃபிஃப்டி வேர்ட்ஸில் எழுதணும். இதிலே நம்ம கொடுக்குறாங்க. இந்த பேராகிராஃபை நம்ம நல்லா விவரித்து எழுதணும், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க forty seven read the following paragraph and answer the questions below. இது பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, நம்ம இந்த ஆன்சர் எழுதணும். What does A I mean? ஏஐண்டா என்ன? A I be trained? What is the advantage of A I? What are the disadvantage of A I? எல்லாம் இதிலே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அதை பார்த்து எழுதணும். ஏஐண்டா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், சரிங்களா? இதெல்லாம் எல்லாமே ஈஸியாக நீங்கள் வந்து ரீட் பண்ணாலே தெரிஞ்சிடும் ஸ்டூடெண்ட்ஸ். அதுக்கடுத்து இதுவும் சேம் கொஸ்டின்ஸ் வந்து இது ரீட் பண்ணிவிட்டு நம்ம ஆன்சர் எழுதணும். டென்த்து பொறுத்தளவில் ஈஸியானது தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டென்த்தில் எவ்வளோ மார்க் வாங்குறீங்களோ அதுதான் உங்களை லைஃபை சேஞ்ச் பண்ணும். So you have to study and prepare.
Only one month you have left. So ஒரு மாதம் தான் இருக்குது. நீங்கள் you to study நல்லா பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணுங்கள். அடுத்து ஏதாவது உங்களுக்கு வீடியோ வேணால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க, மறந்துடாமல். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் students. Thank you for வாட்சிங் this video. And உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் TN Study Guide.